விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் கோயில் திருக்குளத்தில் நடைபெற்ற தீர்த்தவாரி வைபவம். திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி திருநாளை முன்னிட்டு தீர்த்தவாரி வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலக புகழ்பெற்ற குடைவரை கோயில்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற தலமான பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் இவ்விழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தன. விழாவில் சிகர நிகழ்ச்சியான தீர்த்தவாரி வைபவம் திருக்குளத்தில் தற்பொழுது நடந்தன. முன்னதாக அதிகாலை 4:30 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மூலவர் கற்பக விநாயகர் தங்க கவசத்தில் காட்சியளித்தார். உற்சவர் ஸ்ரீ கற்பக விநாயகர் கொடிமரம் அருகே தங்க மூஷிக வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து வெள்ளி பல்லக்கில் கோயிலில் இருந்து நாதஸ்வரம் மேளதாளங்கள் முழங்க விநாயக பெருமானின் அங்குஷ தேவர் புறப்பாடாகி கோயிலை சுற்றி வலம் வந்த பின்பு திருநாள் மண்டபத்தில் எழுந்தருளிய உற்சவருக்கு பன்முக தீபாராதனை, கும்ப தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை உள்ளிட்ட தீபாராதனைகள் நடைபெற்றன. பின்பு உற்சவர் ஸ்ரீ கற்பக விநாயகர் கோவில் வடக்கு வாசல் எதிரே உள்ள திருக்குளக்கரையிலும் அங்குச தேவர் படித்துறையிலும் எழுந்தருளினர். அங்கு தேவர பாடல்களும் அங்குஷ தேவருக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் பால், திருமஞ்சனம், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட 11 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கோயில் குளத்தில் சிவாச்சாரியார் அங்குச தேவரை 3 முறை மூழ்கி எடுத்து தீர்த்தவாரி வைபவத்தை நடத்தினார். நிறைவாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இந்த தீர்த்தவாரியை காண்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து கோவில் குளத்தை சுற்றிலும் நின்று ஸ்ரீ கற்பக விநாயகர் பெருமானை தரிசனம் செய்தனர்.
பிள்ளையார் வீட்டுக்கு மட்டும் எடுத்து நாளைக்கு தூக்கி.
கொஞ்சம் வாங்களே. சோமனா, சோமனா. சிவா, உள்ள வந்துடாதீங்க. உள்ள வந்துடாதீங்க. சிவா, சிவா.